தான்யாக்கு லெவன் இயர்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா, அவளோட டயட்டில் வந்து நான் கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, நம்ம ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசின்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்களுக்கு கருப்பு உளுந்தில் வந்து போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுற ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஹை இன் கால்சியம் அது. அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அயன் நிறையாவே இருக்குது. இது கூட இன்னுமே நல்ல விஷயங்கள் ஆட் பண்ணி நான் வந்து ஒரு கஞ்சி மிக்ஸ் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். நான் இதில் சேர்த்துருக்கிற மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை அரிசி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும், நல்ல ஒரு ஸ்டாமினா ஸ்ட்ரென்த் கொடுக்கும். குள்ளக்கர்னு சொல்லி ஒரு அரிசி இருக்குது, அது பார்த்தீங்கன்னா கட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, ஹை இன் ஃபைபர். ஸோ இது கூடயே வந்து நான் காட்டியானம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பாசிப்பருப்பு, டேஸ்ட்டுக்காக வந்து கொஞ்சம் சுக்கும் ஏலக்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு நான் வந்து மெஷினில் கொடுத்து தான் அரைச்சிட்டு வந்திருந்தேன். ஏன்னா கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா பண்ணனால. நீங்கள் வந்து மிக்சியில் கூட அரைச்சிட்டு ஒரு தடவை சலிக்கிறதுனா கூட நீங்கள் சலிச்சுக்கலாம். இந்த பவுடரை யூஸ் பண்ணி நான் கஞ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதே பவுடரை வச்சு உளுந்தங்களி கூட பண்ணலாம். வெல்லம் இருக்குல்ல, அதோட பாகு எடுத்து நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இல்லாட்டி வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இல்லைன்னா நம்மளோட Fit and Food Tamil அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்ம இப்போ எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல் ரெடி பண்ணி சேல் பண்ணுறாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.